அது எனக்கு மட்டும் இல்லை, ராஜா சாருக்கு ரொம்ப ஃபேவரட் சாங்கு. நிறைய பேர் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ராஜா சாரோடைய எல்லா பாடல்களுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் ரொம்ப டாப் 10 எடுத்துட்டால் அதில் முதல் இடம் இந்த பாட்டுக்கு நான் கொடுப்பேன். அவ்வளோ அற்புதமான ஒரு பாட்டு. நான் இது வரைக்கும் பார்த்த எந்த சினிமாவிலையும் ஒரு பாடல் வருவதுக்கு முன்பே மிகப்பெரிய ரிசப்ஷன் இருந்த பாட்டு வந்து ரொம்ப சில பாடல்கள் தான். அதில் இந்த பாட்டு ஒரு முக்கியமான இடம். எஸ்பிபி வந்து எம்ஜிஆருக்காக பாடிய முதல் பாடல். எம்ஜிஆருக்காக பாட போகிறாரு. ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்திருக்காரு அவர் அந்த டைமில். வந்து இந்த thenkinnam நிகழ்ச்சியின் மூலமாக அன்றைக்கி உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் எனக்கு பிடிச்ச பாடல்கள் பற்றி சில பாடல்கள், நிறைய லட்சக்கணக்கான பாடல்கள் எனக்கு பிடித்த பாடல்கள் இருக்குது. அதில் சில பாடல்களை நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல விரும்புகிறேன். வரிசையில் இடம்பெற முதல் பாடல் எதுன்னு கேட்டிங்கன்னா, மாலை பொழுதின் மயக்கத்திலே அப்படின்ற ஒரு பாடல். பாக்கியலட்சுமி படத்தில் பி சுசிலா அம்மா பாடியிருப்பாங்க. ரொம்ப ஒரு தலை சிறந்த பாடல். எனக்கு ரொம்ப ஒரு பல நேரங்களில் வந்து எனக்கு சோகமாக இருக்கும் போதெல்லாம் அந்த பாடலில் கேட்பேன். அவ்வளோ இன்ஸ்பயரான ஒரு அற்புதமான ஒரு பாட்டு. அது எனக்கு மட்டும் இல்லை, ராஜா சாருக்கு ரொம்ப ஃபேவரட் சாங்கு. நிறைய பேர் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நான் கிட்டத்தட்ட எனக்கு நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி பாக்கியலட்சுமி வந்திருக்கும் எனக்கு தெரிஞ்சு. நான் எல்லாம் சின்ன சைல்டுஹுட்டில் அந்த படம் பார்க்கல, இப்போ தான் டிவியில் பார்க்குறேன். அப்படி நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்த அந்த பாடலை நான் ரசித்து கேட்டு, அதை மாதிரி ஒரு பாட்டை நம்ம போட்டுற மாட்டோமா, நம்ம படத்தில் மியூசிக் டைரக்டர் வாங்கிட மாட்டோமாலாம் ஏங்கின ஒரு காலம் உண்டு. அப்படி ஒரு அற்புதமான ஒரு வா ஓராயிரம் நினைவே வா பாட்டு. எஸ்பிபி வந்து எம்ஜிஆருக்காக பாடிய முதல் பாடல். எம்ஜிஆருக்காக பாட போகிறாரு. ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்திருக்காரு அவர் அந்த டைமில். வந்து ரெக்கார்டிங் அன்னைக்கு வந்து எஸ்பிபி சாருக்கு வந்து உடம்பு சரியில்லை. அவருக்கு ஃபீவரு, அதே மாதிரி த்ரோட் பெயின், காய்ச்சல், சளி இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அவர் வந்து குரலே போச்சு, அவரால் பாட முடியாது, அவரால் பேசவே முடியாது, அப்புறம் எப்படி பாட முடியும், அந்த மாதிரி நிலைமையில இருக்கார். அப்போ ரெக்கார்டிங் தியேட்டருக்கே வந்து அவர் கன்வே பண்ணுறாரு, நம்மளை எதுவும் தப்பாக நினச்சக்கூடாது மியூசிக் டைரக்டர் அப்படின்னு சொல்லி. அங்கே வந்து கேவி மகாதேவன் சார் வந்து மியூசிக் டைரக்டரு. அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி என்னால் முடியாது சார், குரல் ரொம்ப மோசமாக இருக்குது, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனையோடு திரும்புகிறாரு. எவ்வளோ பெரிய வாய்ப்பு நமக்கு எம்ஜிஆர் படத்தில் பாடுற வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதை நம்மளால் பயன்படுத்திக்க முடியல, நம்ம குரல் இன்னைக்குன்னு பார்த்து இப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லி ரொம்ப கவலையோடு வந்திருக்கார். இது எம்ஜிஆர் வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி புது பையனை தானே பாட வைக்கணும்னு சொன்னீங்க, அவர் பாட வைக்கலையா அப்படின்னா, இல்லை அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரில, வேறு யாராவது சிங்கர் வச்சு எடுத்துடலாமான்னு நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரி கேவி மகாதேவன் சார் சொல்லியிருக்கார். உடனே எம்ஜிஆர் அந்த படத்துக்கு ப்ரொடியூசர் எம்ஜிஆர் தான். இல்லை இல்லை, என் படத்தில் பாடுறேன்னு சொல்லி அவன் எல்லார்ட்டையும் சொல்லியிருப்பான், அவன் அதை ரொம்ப பெருமையாக வேறு நினச்சிட்டு இருப்பான். அவனுடைய ஹாப்பினஸ் வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது, அவனை டிசப்பாயின்மெண்ட் பண்ண வேண்டாம், அவனை பாட வைக்கிறோம், அவனுக்காக வெயிட் பண்ணுவோம், அவன் காய்ச்சல் குணமாகி துரோட்டெலாம் சரியான பிறகு வந்து பாடட்டும் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் வந்து வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் எஸ்பிபி சார் வந்த பிறகு பாட வச்சு அந்த பாட்டை ரெக்கார்ட் ஆச்சு. இது எஸ்பிபி சாரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கார். பாட வச்சு அந்த பாட்டும் பெரிய ஹிட், இன்னை வரைக்கும் நம்ம கேட்டுகிட்டு இருக்கோம். நல்ல அருமையான வரிகள் புலமை புத்தன் சாரை வந்து எழுதியிருப்பார் அந்த பாட்டை. பொய்கை எனும் நீர்மகளும் பூவாடை போர்த்திருந்தால் தென்றலனும் காதலனின் கைவிலக்க வேர்த்து நின்றாள் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். இப்படி பல வரிகள் இருக்கும், நல்ல முத்தான வரிகள்.
ஆயிரம் நிலவே வா, ஓர் ஆயிரம் நிலவே.
அடுத்ததாக வந்து ஆயிரம் மலர்களே மலருங்கள், நிறம் மாறாத பூக்கள் படத்தில் இளையராஜா சார் போட்ட ஒரு அற்புதமான ஒரு பாட்டு இது. நான் இதுவும் என்னுடைய ஸ்கூல் லைஃப்பில் பார்த்த ஒரு படம். ரொம்ப பிடிச்ச பாட்டு எனக்கு. ரொம்ப ராஜா சாரோடைய எல்லா பாடல்களுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் ரொம்ப டாப் 10 எடுத்துட்டால் அதில் முதல் இடம் இந்த பாட்டுக்கு நான் கொடுப்பேன். அவ்வளோ அற்புதமான ஒரு பாட்டு. நான் ராஜா சார் கூட இனியெல்லாம் சுகமே அப்படின்ற ஒரு படத்தில் வந்து 1993 நான் அவர் கூட ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தது. அவர் மியூசிக் டைரக்டர், நான் டைரக்டரு, கார்த்திக் சார் ஹீரோ, அவர் பாம்பே பொண்ணு ஹீரோயின், அந்த மாதிரி ஒரு படம் அது. அப்போ ராஜா சார்கிட்ட நான் வந்து சுச்சுவேஷன் சொல்கிறேன். சார், இது கதை வந்து ஸ்ரீலங்காவில் நூரலியா அப்படின்ற ஒரு ஹில் ஸ்டேஷன் நடக்கிற மாதிரி கதை சார். அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி அந்த சுச்சுவேஷன் சொல்லி அதுக்கு ஆயிரம் மலர்களே மலருங்கள் மாதிரி எனக்கு ஒரு பாட்டு வேணும் சார். எனக்கு அது மாதிரி தான் சார் வேணும். நான் அதில் நான் ரொம்ப தீவிரமான ரசிகன் சார் அந்த பாட்டுக்கு. அந்த மாதிரி என் படத்தில் ஒரு பாட்டு வேணும் சார் அப்படின்னு சொன்னேன். உடனே ராஜா சார் அப்படியே என்னை பார்த்துட்டு சிரிச்சுட்டு ஹார்மோனியத்தில் அப்படி நான் ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணிட்டு என்னை பார்த்தார். பார்த்துட்டு, உனக்கு தெரியுமா, பாரதி ராஜா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்கிட்ட கதை சொல்லும்போது இந்த பாட்டை அவன் வந்து ஸ்லோனில் தான் எடுக்கணும் அப்படின்னு தான் வச்சுருந்தான். நீ சொல்கிற அதே நூரெலியாவில் தான் எடுக்கணும்னு வச்சுருந்தான். அப்புறம் வந்து என்னமோ காரணம் அது ஸ்ரீலங்காவில் எடுக்க முடியாமல் கொடைக்கானலில் எடுத்தாங்க. நீ தெரிஞ்சு சொன்னியோ தெரியாமல் சொன்னியோ அதே ஸ்ரீலங்கா அதே நூரெலியாவில் பாட்டு வருதுன்னு சொல்கிற, நல்ல விஷயம், நல்ல டேஸ்ட் உனக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டு அதை விட ஆயிரம் மலர்களை விட பெட்டராக ஒரு சாங் போட்டு கொடுத்தாரு. பட் துரதிருஷ்டவசமாக அந்த படம் ட்ராப் ஆகிடுச்சு. என்னால் அந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணவும் முடியல, பயன்படுத்தவும் முடியல. பட் இன்னைய வரைக்கும் என்னுடைய ரொம்ப மனம் கவர்ந்த ஒரு பாடல் வந்து ஆயிரம் மலர்களே மலருங்கள். இது வந்து ஒரு இடையில ஒரு 3-4 வருஷம் என்னுடைய கால டியூனாகவே வச்சுருந்தேன். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறவங்கெல்லாம் வந்து, சார் உங்கள் கால டியூனுக்காகவே உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் சார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான பாட்டு.
ஆயிரம் மலர்களே மலருங்கள்.
அடுத்த பாட்டு ஏதோ ஒரு பாட்டு, என்னுடைய படம் முன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் இது.
இது வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த பாடல் வந்து சாலிகிராமத்தில் ஒயிட் ஹவுஸ்ன்ற ஒரு இடம் இன்றைக்கி இருக்குது, சௌத்ரி சாருடைய பில்டிங் அது. அங்கே தான் நாங்கள் கம்போசிங் பண்ணிகிட்டு இருந்தோம். நான், எஸ் ஏ ராஜ்குமார், அவருடைய அசிஸ்டன்ஸு, என்னுடைய அசிஸ்டன்ஸு எல்லாம் ஒரு உட்காந்து பெரிய ரூம் அது, அதில் உட்காந்து கம்போசிங் பண்ணிகிட்டு இருக்கோம். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும், ராத்திரி 8 மணி வரைக்கும் கம்போசிங் பண்ணுறோம். எஸ் ஏ ராஜ்குமார் போட்ட டியூன் எதுவுமே எனக்கு பெரிய திருப்தி அளிக்கலை. அவருக்குமே அது தெரியுது, நம்ம சரியாக அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற கரெக்டு பாட்டு போடல அப்படின்ற மாதிரி தெரியுது. ஏன்னா அந்த படத்தில் அது பாட்டாக 2 தடவை வரும். அது மட்டும் இல்லாமல் அது வந்து ரீ ரெக்கார்டிங்லேயும் த்ரோட்டாக ட்ராவல் ஆகணும், எண்டு கிளைமாக்ஸ் வரைக்கும் அது ரீ ரெக்கார்டிங்கில் ட்ராவல் ஆகணும். அப்படி ஒரு பாட்டு அது. ஸோ இப்போ நான் வந்து அதுக்கு டியூன் எதிர்பார்க்குறேன், நான் எதிர்பார்த்த மாதிரி டியூன் வரல. ஒரு 8 மணி ஆச்சு. எஸ் ஏ ராஜ்குமார் சார் ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு சார், நாளைக்கு கம்போசிங்கில் உட்காந்து இதை பார்க்கலாம் சார், இந்த டியூனை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கெஸ்ட்ராவுக்கு பேக்கப் சொல்லிட்டார். ஆர்கெஸ்ட்ரான்றது கிட்டாரிஸ்ட்டு, ஒரு தபலா, இவங்கெல்லாம் வந்து கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டாங்க. எஸ் ஏ ராஜ்குமாரும் ஒரு அசிஸ்டண்ட், மியூசிக் அசிஸ்டண்ட் மூர்த்தி சார்னு ஒருத்தர் இருக்கார். இப்போ தெலுங்கில் ஒரு மியூசிக் டைரக்டர் ஆகிட்டார். 2 பேர் இருக்காங்க. அப்போது எஸ் ஏ ராஜ்குமாரும் பேக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்போ வந்து நான் பாத்ரூம் போகிறேன். பாத்ரூம் போயிட்டு வரும்போது எனக்கு பாத்ரூமில் டக்குன்னு ஏதோ ஒன்று ஸ்ட்ரைக் ஆச்சு, ஒரு டியூன் மாதிரி ஒன்று தோணுச்சு. நான் வந்து ராஜ்குமார்கிட்ட சொல்கிறேன், சார் நான் இப்போ ஒன்று சொல்கிறேன், இது நல்லா இருக்கா பாருங்கள் இந்த சுச்சுவேஷனுக்கு அப்படின்னு சொல்லி இந்த ஏதோ ஒரு பாட்டு உன் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் உன் ஞாபகம் தாலாட்டுன்ற அந்த ஃபஸ்ட்டு 4 லைன்ஸை நான் ஹம் பண்ணி காட்டுறேன், நான் டியூன் பண்ணியே காட்டுறேன். அப்படி நான் பாடி காமிச்ச உடனே அது வார்த்தைகள் இல்லாமல் தானே தானே நான் போட்டு நான் டியூன் பண்ணி சொல்கிறேன். சொன்ன உடனே S A Rajkumar assistant Murthy sir கேட்டுட்டு, சூப்பர் சார், இதுதான் சார் இந்த சுச்சுவேஷனுக்கு கரெக்டு சாங் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அது செகண்ட் ஹாஃப்லாம் ராஜ்குமார் டெவலப் பண்ணார். ஃபுல்லாக அந்த சாங் ரெடி ஆச்சு. ரெடியாகி கீழே போன அந்த தபலாயிஸ்ட்டு அந்த கிட்டாரிஸ்ட்டை மறுபடியும் மேலே கூட்டு மாடியில் பால்கனியில் நின்று மேலே வரவழைச்சி அவங்கள வச்சு மறுபடியும் ஃபுல்லாக கம்போசிங் அன்றைக்கி நைட்டே முடித்தோம். 10-11 மணி வரைக்கும் போய் ஃபுல்லாக பல்லவி சரணம் எல்லாத்தையும் முடித்தோம். ரெக்கார்ட் பண்ணோம். ரெக்கார்ட் பண்ணாலே பாட்டு பெரிய ஹிட்டாச்சு. தமிழில் மட்டும் இல்லாமல் கன்னடத்தில் கனசுதாரான்னு சொல்லி கன்னடத்தில் வந்தது, அதுலேயும் ஹிட்டு. தெலுங்கில் ராஜான்னு சொல்லி வெங்கடேஷ் பாபு நடித்தார், அங்கேயும் பெரிய ஹிட்டு. ஹிந்தியில் மான்ற ஒரு படம், அமீர்கான் நடித்த படம், அதில் எங்ககிட்ட ரைட்ஸ் வாங்காமலே இந்த பாட்டை போட்டாங்க, அதுலேயும் இந்த பாட்டு அப்படியே வரும், பிஜிஎம் உட்பட எல்லாம் அங்கேயும் பெரிய ஹிட்டு. அதை தாண்டி பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஆல்பத்தில் டாப் 3ல இருந்து இடையில ஒரு வருஷத்துக்கு அப்படி ஒரு சூப்பர் ஹிட் சாங்கு. நான் வந்து பிரியமான தோழிக்காக சுவிட்சர்லாந்து வந்து ஷூட்டிங் போனேன். அப்போ ஃபஸ்ட்டு லொக்கேஷன் பார்க்கறதுக்கு நான் போயிட்டேன். போகும்போது நானும் ஏவிஎம் குகன் சாரும் ஒரு காரில் போயிட்டுருக்கோம். காரில் போய் ஒவ்வொரு லொக்கேஷனாக பார்த்துட்டு வரும்போது அந்த கார் டிரைவர் வந்து ஏதேதோ சாங் கேட்டு வர்றாரு, ஏதோ அரேபியன் சாங் அது இதுன்னு கேட்டு வர்றாரு.
அவர் வந்து ஒரு துபாயை சேர்ந்த ஒரு டிரைவர் அவர். அப்போது நாங்கள் கேட்குறோம், do you have any Indian song அப்படின்னு கேட்குறோம். உடனே அவர் ஏசுன்னு சொல்லிட்டு ஒரு கேசட்டை மாற்றி போடுறாரு. அப்போது அதில் வந்த ஃபஸ்ட்டு பாட்டு எதுன்னா, அந்த மண் படத்தில் வந்த ஏதோ ஒரு பாட்டு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் ப்ரௌடாக இருந்தது. கடல் கடந்து நாடு விட்டு போய் நம்ம பாட்டை யாரோ ஒரு துபாய்க்காரரும் அந்த பாட்டை ஃபேவரட் சாங்காக வச்சுருக்காரா அப்படிங்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த பாட்டு எல்லாருக்குமே பாடின ஹரிஹரனையும் இன்னைய வரைக்கும் சொல்லுவார், எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, சிம்பிள் சாங் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவார். அப்படி பல பேரை கவர்ந்த ஒரு பாட்டு இது.
ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும்.
வைதேகி காத்திருந்தாள் படத்தில் இடம்பெற்ற ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு காத்தாடி போல் ஆடுது அந்த பாட்டு. அப்போ நான் சினிமாவில் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கேன். ஒரு தீபாவளிக்கு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அப்போ நான் ஊருக்கு போயிருக்கேன். எனக்கு இந்த படத்தினுடைய கதையே தெரியும் முதல்ல, ஆர் சுந்தரராஜன் சார் சொல்லியே நான் கேட்டிருக்கேன். ஸோ அந்த படம் மேலே எனக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. தீபாவளி அன்னைக்கு, அந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நல்லவனுக்கு நல்லவன், எனக்குள் ஒருவன், இப்படி இப்போ கமல் சார் படம், ரஜினி சார் படம்னு ராஜா சார் மியூசிக் பண்ண படங்கள் தான். அந்த படமும் வந்திருக்கு, அதனுடைய ஆடியோ ஹிட்டு. இந்த வைதேகி காத்திருந்தாள் பார்த்தீங்கன்னா அந்த ஆடியோ வந்து படம் ரிலீஸுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடியோ 4 நாளைக்கு முன்னாடி தான் ரிலீஸ் ஆகுது. ஆனாலும் பாடல்கள் கொஞ்சம் பிரபலம் ஆயிடுச்சு. அதுக்குள்ளேயே அந்த 3 நாள் 4 நாள் கேப்லேயே பெரிய பிரபலம் ஆயிடுச்சு. டீ கடைகள்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு டே தீபாவளி அன்னைக்கு காலையில் வைதேகி காத்திருந்தாள் படத்துக்கு போகிறேன். எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தள்ளி, ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டர் தள்ளி செல்வம்னு ஒரு தேட்டருக்கு, இன்றைக்கெல்லாம் அந்த தேட்டர் கிடையாது, அந்த தேட்டரில் தான் அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அங்கே பஸ்ஸில் போய் இறங்கிட்டு அந்த காலை ஷோ அந்த படத்துக்கு போகிறோம். நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் போகிறோம். அப்போது அந்த பாட்டுக்கு ஒரு அழகான பில்டப் கொடுத்துருப்பார் சுந்தரராஜன் சார் டைரக்டரு. இந்த மாதிரி ஒரு கிராமத்தில் நைட்டில் வந்து ஒரு 2 பேர் ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருப்பார், ஒரு ஒய்ஃப் சாம்பார் சட்னி வைக்கும், இன்னொருத்தருடைய கெஸ்ட்டு அவர் வந்திருப்பார். அவர்கிட்ட இந்த கிராமத்தாள் சொல்லுவார், மச்சான் வந்ததே வந்தீங்க, இன்றைக்கி நைட்டு இங்கே தங்கிட்டு காலையில் போங்க அப்படிம்பார். அப்படி என்ன உங்கள் ஊரில் விசேஷம் நைட்டில் அப்படின்னு கேட்பார். ஒன்றும் இல்லை, ராத்திரி 8 மணி ஆனால் வெள்ளச்சாமின்னு ஒருத்தன் பாடுவான், அவன் பாட்டு தான் எங்கள் ஊருக்கு விவித் பாரதி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். இப்போ கட் பண்ணால் அந்த சாங் இருக்கிற அந்த லொக்கேஷன் நைட் எஃபெக்டில் காமிச்சு அந்த ஹம்மிங் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும். அப்போவே theatre full theatre whistle claps. நான் இது வரைக்கும் பார்த்த எந்த சினிமாவிலையும் ஒரு பாடல் வருவதுக்கு முன்பே மிகப்பெரிய ரிசப்ஷன் இருந்த பாட்டு வந்து ரொம்ப சில பாடல்கள் தான். அதில் இந்த பாட்டு ஒரு முக்கியமான இடம். பாட்டு வர்றதுக்கு முன்னாடியே பயங்கர விசிலு கிளாப்ஸு. இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராசாத்தி உன்னை காணா நெஞ்சு ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது ஏதாவது ஒரு டிவியில் வரும், ஒரு எஃப்எம் ரேடியோவில் வரும். இந்த பாட்டு யாராவது ஒரு லட்சம் பேர் 1 லட்சம் பேர் டெய்லி இன்றைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோ காலம் கடந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 40 வருஷம் இருக்கும். 84 தீபாவளிக்கு நம்ம ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி 2024 இருக்கும். இந்த 40 வருஷத்துலேயே இந்த பாட்டுக்கு காலத்தால் அழிக்க முடியாமல் நிலைச்சி நிற்குது. அவ்வளோ ஒரு அற்புதமான பாட்டு.
ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலா.
கேளடி கண்மணி பாடகன் சங்கதி, அந்த பாட்டு. இது வந்து புது புது அர்த்தங்கள் அப்படின்ற ஒரு படத்தில் இடம்பெற்ற ஒரு பாட்டு. அப்போ நான் வந்து என்னுடைய முதல் படமான புது வசந்தம் வந்து டைரக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் வந்து சித்தாரா ஹீரோயினாக போட்டிருக்கேன். அதே சித்தாரா தான் புது புது அர்த்தங்கள்லேயும் ஹீரோயின். அது இல்லாமல் என்னுடைய அபிமான டைரக்டரு, என்னுடைய துரோணர் பாலச்சந்தர் சார் டைரக்ட் பண்ணுற படம். ஸோ அதை பார்க்கணுன்ட்டு ஒரு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது இந்த படம். இது வந்து ஏவிஎம் ராஜேஸ்வரியில் நைட் ஷோ போகிறேன். போகும்போது இந்த பாட்டு வரும். இந்த பாட்டு வர்றதுக்கு முன்னாடி அந்த ஹம்மிங் ஆரம்பித்தோடனே தேட்டரில் ஒரே விசில் இது. ஏன்னா அதுக்கு முன்னாடி அந்த சாங் வந்து அப்போ எஃப்எம் ரேடியோலாம் ரொம்ப ஃபேமஸுங்க. ஸோ ஆடியன்ஸ் இந்த பாட்டு வரும்போதே பயங்கரமாக ரிசீவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் பாட்டு கேட்டேன், சூப்பராக ரொம்ப பிடிச்ச பாட்டு இது. ரொம்ப கேட்டு அப்படியே இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். இதில் ஒரு இனம் தெரியாத சோகம் இருக்குது அந்த டியூனில். அது என்னன்னு தெரில, இன்னை வரைக்கும் எல்லாரையும் மயக்கும். அப்படி ஒரு அற்புதமான பாட்டு. இதுவும் நான் டெய்லி என் வண்டியிலெல்லாம் இருக்குது, டெய்லி கேட்டுக்கிட்டே போவேன். அப்படி ஒரு நல்ல பாட்டு. படமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த படம் பார்த்துட்டு சௌத்ரி சார்ட்ட வந்து சொன்னேன், சார் பெரிய ஹிட் ஆகும் சார் இந்த படம், நமக்கு ரொம்ப ப்ளஸ் இப்போ சித்தாரா அப்படின்னு சொன்னேன். சொன்ன மாதிரியே என் படமும் பெரிய ஹிட் ஆச்சு, சித்தாராவும் ஒரு ப்ளஸ் ஆச்சு. அப்படி ஒரு நல்ல ஒரு அற்புதமான பாட்டு தான் கேளடி கண்மணி, புது புது அர்த்தங்கள்.
கேளடி கண்மணி பாடகன் சங்கதி.
முதல் மரியாதை படத்தில் இடம்பெற்ற பூங்காற்று திரும்புமான்ற ஒரு சாங்கு, இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இது. இந்த படத்தில் உள்ள மொத்த கதையையும் இந்த பாட்டில் சொல்கிற மாதிரி ஒரு அற்புதமாக லிரிக்ஸ் எழுதியிருப்பார் வைரமுத்து சார். இந்த பாட்டு, இந்த டியூன் நல்லா இருக்கும், டியூனுக்கு மிஞ்சுற அளவுக்கு லிரிக்ஸும் சூப்பராக இருக்கும். மெத்த வாங்கினேன் தூக்கத்தை வாங்கலை, அதை மாதிரி ஒரு அற்புதமான வரிகள்லாம் எழுதியிருப்பார் வைரமுத்து சார். அப்படி ஒரு எண்டுலெல்லாம் நம்மளை கண்கலங்க வைக்கிற அற்புதமான கிளைமாக்ஸ் முதல் மரியாதை படத்தில். நான் வந்து அந்த படம் அப்போ நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்துட்டேன் இண்டஸ்ட்ரிக்கு. ஊருக்கு போயிருக்கேன். ஊரில் காலை ஷோ பார்க்குறேன். பார்த்து எனக்கு ரொம்ப படம் பிடிச்சி போய் இந்த பாட்டு ரொம்ப பிடிச்சி போய் அன்றைக்கி நைட் ஷோ மறுபடியும் முதல் மரியாதை படம் பார்த்து இந்த பாட்டை அவ்வளோ ரசித்தேன். அவ்வளோ அற்புதமான ஒரு பாட்டு, படம். இன்னைய வரைக்கும் முதல் மரியாதை போட்டாங்கன்னா நான் பார்த்துருவேன். அப்படி ஒரு தலை சிறந்த ஒரு படம் இது. ஸோ ரொம்ப நல்ல பாட்டு.
பூங்காத்து திரும்புமா ஏன் பாட்ட விரும்புமா?
இவ்வளோ நேரம் எனக்கு இந்த thenkinnam நிகழ்ச்சியில் எனக்கு பிடித்த பாடல்கள் வந்து நீங்களும் கேட்டீங்க, பார்த்தீங்க, அநேகமாக ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.